கடகராசி சிம்மராசி அன்பர்களே, குடும்ப வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி? எப்படின்னா, இந்த கடகராசி சிம்மராசிக்காரங்க வந்து ஸ்டேட்டஸு, கேரியரு, கௌரவம் இதில் தான் ரொம்ப பெரிய லெவலில் இருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனை வர்றது எல்லாம் குடும்பத்தில் தான். திருமண தாமத்தியத்தை, திருமணம் இல்லைன்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, இதிலேருந்து எப்படி தப்பிக்கணும் மெயின் அதுதானே. இப்போது ஒருத்தருக்கு வந்து நிறைய பேர் வந்து நம்ம தலையெழுத்து அப்படி இருக்குது, அதை மாற்றவா முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிடுவாங்க. பிறகு என்னது அப்படி எழுதியிருக்குது, நான் என்னத்தை செய்கிறதுங்கிறது மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமோ ஒரு போராட்ட குணமோ நிறைய பேருக்கு இல்லாமல் போயிடுது. இப்போ அந்த மாதிரி நம்ம தலையெழுத்து பரார் தான் நடக்கும்னு இருக்கிறதா இருந்தால் கோயிலுக்கு போகிறது, பரிகாரம் பண்ணுறது, தானம், இதெல்லாம் எதுக்கு? தேவையில்லை இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு மார்க்கண்டேயன் பதினாறு வயசு, அவனோட ஆயுள் முடிய போகுதுன்னு சொல்லியிருந்தது. பழனி கடவுளோட அருள்னால அவன் நீண்ட சாகாவரம் பெற்று என்னைக்கும் பதினாறாக இருந்தது இல்லையா? அதனால கடவுளோ கிரகங்களோ நினைத்தால் அதை மாற்றிவிட முடியும். அதனால வந்து நீங்கள் இதுதான் நம்மளுக்கு எழுதி வச்சிருக்குன்னு நீங்கள் ஒன்று மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டாம். அதே மாதிரி வந்து எப்படின்னா, இந்த நிறைய ஜோசியர்கள் வந்து போனால் நெகட்டிவாக சொல்லி உங்களை இன்னும் பயங்காட்டி விட்டுருந்தாங்க. இப்போது இப்போ ஜோசியத்தை போகிறது எதுக்கு? நமக்கு நேரம் சரியில்லை, அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும்னு சொல்ல தான், வழி சொல்லத்தான், நம்ம வழி கேட்கத்தான் ஜோசியத்தை போகிறாங்க. ஜோசியரும் பயங்காட்டினா என்ன பண்ண முடியும்? அதனால வந்து ஜோதிடர்களே கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து அந்த வழியிலேருந்து எப்படி தப்பிப்பது, அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வழிகாட்டுவராக கண்டிப்பாக இருக்க வேண்டும். வழிங்கிறது உங்களுக்கு தெரியும் அனாலிசிஸ் பண்ணால். இப்போது விவரம் தெரிந்த, அதனால் நண்பர்களே உங்களுக்கு சொல்லுகிறேன், பணத்தாசை இல்லாத ஓரளவு விவரம் தெரிந்த ஜோதிடரை வழிகாட்டியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை வளம் பெறும், மாற்று கருத்து கிடையாது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போது இந்த கடக லக்கணம், சிம்ம லக்கணம், அதே மாதிரி கடகராசி சிம்மராசி, இந்த ரெண்டுமே வந்து அரச கிரகங்கள்னு சொல்லுவாங்க, அரச ராசின்னு சொல்லுவாங்க, டாமினன்ட் ராசி. இப்போ உதாரணத்துக்கு கடகராசிக்கு உண்டான கிரகம் சந்திரன், சிம்மராசிக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன். ரெண்டுமே வந்து அரசாங்க டாமினன்ட் அரச கிரகங்கள். அதனால இந்த அம்சத்தில் பிறந்தவங்க வந்து அரசியல் தொடர்பு அல்லது அரசாங்க தொடர்பு உடையவர்களாக இருப்பார்கள். அதனால் வந்து அரசாங்கத்திலையும் சரி, அரசியல் பாலிட்டிக்ஸ்லையும் சரி மிகவும் பிரகாசிப்பார்கள். அவங்கக்கிட்ட வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி, நம்ம தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும், நம்ம சொல்கிறது தான் எல்லோரும் கேட்கணும், நம்ம தான் டாப்பில் இருக்கணுங்கிற ஒரு சுப்பீரியாரிட்டி இருக்கும். எந்த துறையாக இருந்தாலும் அதில் நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட மென்டாலிட்டி. இப்போது ஜாதகத்தில் வந்து ஏழாம் வீடு அப்படிங்கிறது வந்து தான் லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணைக்கு உண்டான வீடு. இப்போ வந்து கடக லக்கணத்துக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் சனிதான் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதியாகும். அதே மாதிரி வந்து சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு உண்டான கிரகம்தான் ஆறாம் வீட்டுக்கு உண்டான பகை வீட்டுக்கு உண்டான கிரகமும் ஆகும். அப்போது கடக லக்கணத்துக்காரங்க ஏழாம் வீட்டுக்காரங்க தான் அவங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையை துவக்கி வைக்கிறாங்கிறது ஒரு தியரி. ரெண்டாவது, இப்போ கடகராசி க கடகராசி கடக லக்கணத்துக்கு உண்டான கிரகம் வந்து சந்திரன். சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன். அவங்களுக்கு பகை கிரகம் வந்து சனி. அப்போ இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் அவங்க ஏழாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் தான் அவங்களுக்கு பகை கிரகம் ஆகும். அப்போது எந்த ஆங்கிளில் பார்த்தா கூட அந்த ராசிக்கு அந்த லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் வந்து சனிங்கிறது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு. சனிங்கிறது வாழ்க்கை துணை பகை கிரகமாக இருக்கிறதுனால அப்போ அவங்க வாழ்க்கையை எப்படி இருக்கும், கொஞ்சம் போராட்டமாகத்தான் இருக்கும். முதல்ல வந்து எப்படின்னா தாமதித்த திருமணமாக இருக்கக்கூடும். இப்போ இருபத்தேழு வயசுக்கு முன்னால் திருமணம் ஆனால் அதில் சின்ன சின்ன செப்பரேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. செப்பரேஷன்னா சண்டை போட்டுட்டு தான் பிரியணுங்கிறது கிடையாது. உத்தியோக ரீதியாக பிரிஞ்சிருக்கலாம், உடல் ஆரோக்கியத்தினால பிரிஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால பிரிவு உண்டாகக்கூடும். அப்போது இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு எப்படி? பெரும்பாலும் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏழாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் சனி. சனி வந்து பகை கிரகம், வேரியேஷன் உள்ள கிரகமாக இருக்கிறதுனால அதற்கு தகுந்த மாதிரி மனைவி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொண்டால் முக்கால்வாசி துயரத்தில் அந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், மறைந்த இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு, அவர் வந்து கடக லக்கணம் இல்லையா? அவருக்கு வந்து ஏழாம் வீடு சனிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவருக்கு வந்து கமலா நேரு ம எல்லாருக்கும் அவரோட மனைவியை பற்றி தெரியும். அவருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறதுனால அமெரிக்க ஜனாதிபதி கென்னடியினோட மனைவியோட தகாத உறவு வைத்திருந்தார், ஃப்ரெண்ட்ஷிப் வைத்திருந்தார் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது நமக்கு தெரியாது, பட் சொல்வது அதுதான். அதே மாதிரி வந்து இந்திரா காந்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் திருமணம் திருமணம் ஓகே செய்து கொண்டால் கூட என்ன ஆகுதுன்னா, அவர் கணவன் கணவன் ஃபெரோஸ் காந்தி அவர்கள் சீக்கிரம் மரணம் அடைந்து விடுவார்கள். அப்போ அவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லை. கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்பது வயசில் கல்யாணம் ஆகிட்டு இருபத்தோரு வயசில் மனைவி முதல் மனைவி இறந்து போவாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு மனைவி. காமராஜருக்கு கல்யாணமே ஆகிறதில்ல, அண்ணாதுரைக்கு குழந்தை பிறக்கிறதில்ல. அந்த மாதிரி அந்த கடகம் சிம்ம லக்கணத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாமே வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, ஒன்று ரொம்ப அஞ்சு வயசுக்கு மேற்பட்ட இளையவங்க, ரொம்ப சின்னவங்களை கல்யாணம் செய்துக்கிடுவாங்க, அவங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது. சிலர் வந்து தன்னை விட ஒரு மாதமோ ஒரு வயசோ ஒரு நாளோ ஒரு மணி நேரமோ மூத்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். அதாவது அந்த வேரியேஷன் இருக்கணும். என்னது வயசுக்கு மூத்த பொண்ணா அப்படின்னு நீங்கள் ஒன்றும் ஆச்சரியமாக கேட்க வேண்டியதில்லை.
ரா சிலப்பதிகாரத்தில் வர கோவலன், ராமாயணத்தில் வர நம்ம ராமபிரான், மகாத்மா காந்தி, லேட்டஸ்ட்டாக வந்து சச்சின் டெண்டுல்கர், அப்புறம் ஐஸ்வர்யா ராய், இவங்க எல்லாம் தன்னை விட வயசில் அபி அபிஷேக் பச்சன் தன்னை விட வயசில் மூத்தவங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கை நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்கு. வேரியேஷன்னா வித்தியாசங்கிறது வயசில் இல்லாட்டா கூட, ஃபார் எக்ஸாம்பிள் அமிதாப் பச்சன் இருக்கிறார் இல்லையா, அவர் ரொம்ப ஹைட்டு, அவங்க ஒய்ஃபு ஜெயா பாதுரி வந்து ரொம்ப குள்ளம், அவங்க வாழ்க்கை கூட நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி வித்தியாசம் வேரியேஷன் உள்ள வாழ்க்கை துணை அமைந்தால் குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போது எனக்கு வந்து பெரியப்பா ஒருத்தர் இருந்தார், எங்கள் அப்பாவோட அண்ணன் பெரியப்பா. அவருக்கு வந்து கடகலக்கணம், குழந்தை பாக்கியமே கிடையாது. அவர் நிறைய சொத்து சுகம் இருந்தது. அவங்க ஒய்ஃபும் அவரும் நமக்கு என்ன பிள்ளையா குட்டியா, நமக்கு பிறகு வந்து வேறு யாரோ தானே அனுபவிக்க போகிறாங்க, அதனால நம்ம எதுக்கு கஷ்டப்படணும்னு விற்று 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 தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் ஒரு ஒரு வயலையோ ஒரு ஏதாவது ஒன்று விற்றுட்டு வந்து பீரோவில் பணத்தை வச்சுருப்பார். அது பத்து ரூபா கெட்டா இருக்கலாம், நூறுரூவா கெட்டா இருக்கலாம். இருந்தால் கூட கடைசி ரூபா இருக்கிறது வரைக்கும் அவங்க பொண்டாட்டி, அதாவது எனக்கு பெரியம்மா முறை வேணும், அவங்க வந்து ரூபாய் இருக்குதுங்கிற மாதிரி தான் பீரோவை திறந்து பார்த்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அடிமுட்டாள் அவங்க ஒய்ஃபு. இவர் வந்து வில்லுப்பாட்டு வில் பாட்டு படிக்கக்கூடிய கலைஞர், அப்படி செய்ய மாட்டார், எல்லாம் நல்லா தெரியும். அந்த ஆடுபுலி ஆட்டத்தில் அந்த ஜில்லாவிலேயே ஃபேமஸ்ஸு. அவருக்கு வந்து இன்டிமேட் பெர்ஃப்யூம்லாம் வந்து கல்கத்தாவில் வந்து அந்த காலத்தில், நான் சொல்கிறது நைன்டீன் சிக்ஸ்டீஸில் அங்கேருந்து வரவழைச்சவர். அந்த மாதிரிப்பட்ட ரொம்ப புத்திசாலியும் கூட. அவர் வந்து அடிமுட்டாளான ஒய்ஃப் இருந்தனால கடைசி வரைக்கும் அவங்க நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து இப்போ என்னைய எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து எப்படின்னா, என்னோட வீடு, என்னோட மனைவி ராசி வந்து சிம்ம ராசி. அப்போ அவங்க டாமினண்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அப்போ ஏழாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் வந்து சனி இல்லையா, நான் அவங்க ஜாதக பிரகாரம் அவங்க ராசி பிரகாரம் நான் தான் சனின்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு தடவை என்னை பார்க்கறதுக்கு பாம்பேலேருந்து ஒரு கம்பெனிக்கு சிஇஓ நிதிராஜுங்கிறது பேர், அவங்க பேர் வந்திருந்தாங்க. அவங்க எப்போம்னா ஃப்ளைட்டு பிடிச்சி வருவாங்க. கோரமங்கலாவில் ஹோட்டல் புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கேப் புக் பண்ணிக்கிட்டு என்னை பார்க்க வருவாங்க. வந்திருந்தாங்க. வந்து அவங்களோட ஜாதகத்தில் உள்ள கொஞ்சம் சில சந்தேகங்க அவங்க ஒய்ஃபு ஹஸ்பண்டுக்குள்ளது, அடுத்தால வந்து அவங்க ஒரே பையன், அவங்களுதெல்லாம் பேசிட்டு ஒரு மணி நேரமாக எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, சார் எனக்கு மனசு ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு, இங்கே வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு ஒரு பாசிட்டிவ் வந்துடுச்சு, இதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணி வரேன் சார்னு சொல்லிவிட்டு உங்கள் பேச்சு கேட்டால் எனக்கு நெகட்டிவ்லாம் போயிடுது அப்படின்னு சொல்லிவிட்டு என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க.
ஒரு ஜோதிடருக்கு அந்த ஆத்ம திருப்திங்கிறது வந்து முக்கியம் இல்லையா? எனக்கு அவங்க சொல்லிட்டு போனது வந்து ஏதோ ஒரு பறக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங். அவங்க படி ஸ்டெப்பு இறங்கி அப்போ தான் போயிருப்பாங்க. என்னோடய வாழ்க்கை துணை துணைவி வந்தாங்க. எங்க நம்ம எங்கள் வேலூர்லேருந்து சொந்தக்காரங்க வந்து இன்விடேஷன் கொடுக்க வராங்க. உங்களுக்கு வந்து பேச தெரியாது, நீங்கள் எதுவும் பேசிடாதங்க, ஏதோ நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க உத்தரவு இடுறது மாதிரி சொன்ன துணியில் சொன்னது கூட எனக்கு மனசுக்கு கஷ்டம் இல்லை. நான் வந்து சின்ன வயசுலேயே பட்டிமன்றத்தில் பேசுகிறவன், நாடகத்துக்கு கதவசனம் எழுதுறவன். இப்போ கூட எனக்கு தொழில் பேச்சு, பேச்சை மூலதனமாக வச்சு தான் என் பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. என்னையை பார்த்து உனக்கு பேச தெரியாதுன்னு சொன்னால் அதை விட அவமானம் வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் கோபத்தை காட்டலாமா? காட்டினா அன்றைக்கி நான் என் கதி என்ன ஆகும்? அதாவது வந்து தன்னை தாழ்த்து கொட்டுறது மட்டும் இல்லை, அவங்க சொன்னால் எல்லாம் சரி அப்படிங்கிறது மாதிரி ஆமாம் சாமி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தான் கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷமாக என்னோடய குடும்ப வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்குது. அப்போது கடகராசி, சிம்மராசி, மகர ராசி, கும்பராசி அன்பர்களே, நீங்கள் வந்து வாழ்க்கையின் வெற்றிக்கு காரணம் வந்து வீட்டில் பிரச்சனை இருந்தால் வெளி உலகத்தில் ஜெயிக்க முடியாது. அதனால் வந்து வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கணும். வெற்றிக்கு காரணம் என்னன்னா பொறுத்து போகிறது தான். நீங்கள் வந்து தப்பு பண்ணீங்களோ தப்பு பண்ணலையோ நீங்கள் தாழ்ந்து போவதே வெற்றிக்கு காரணம். உங்களை பற்றி, உங்களோட திறமை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். யாரும் பாராட்டு பத்திரம் வாசிக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? தன்னை வெல்வான் தரணி வெல்வான். சிச்சுவேஷன் வந்து பொறுத்து போவுங்கள், வாழ்க்கையில் ஜெயிப்பீர்கள். மீண்டும் சந்திப்போம்.